Thaiveedu, July இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மலைமண்டல நாயகன். எழுதியவர் தானா ஜீவராஜ். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் ஆதினியை எழுப்புவதற்கு கோதைக்கு தயக்கமாக இருந்தது. கந்தளாய்க்கு சென்று வந்ததிலிருந்து ஆதினி சோகமாகவும் சோர்வாகவும் இருந்து வருகிறாள். அவளை எப்படி பழைய நிலைக்கு கொண்டு வருவது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் கோதை. கந்தளாய் குளக்கட்டின் புனரமைப்பின் போது பெண்டுகள் கட்டில் கல்லெடுத்து வைத்த வைபவம் இடம்பெற்று அன்றோடு மூன்று கிழமைகள் முடிவடைந்து இருந்தது. ஆதினியின் தாய் சுகவீனமுற்றிருந்த அறிவாட்டி பாட்டியை பராமரித்துக் கொண்டிருந்ததால் இவர்களை சந்திக்க கந்தளாய்க்கு வர முடியாமல் போனது. கோதையின் தாய் மட்டுமே உரிய நேரத்தில் கந்தளாய் விஷ்ணு ஆலயத்திற்கு வந்திருந்தாள். அவர்களது திருகோணமலை நோக்கிய பயணத்திற்கான நேரம் நெருங்கி இருந்ததால் மிகச்சிறிய நேரமே அவருடனும் கதைக்க முடிந்தது. நீண்ட வருடங்களின் பின் சந்தித்ததால் வேறு ஏதும் செய்ய தோன்றாமல் தாயை இறுக்கி அணைத்தபடி அழுது கொண்டிருந்த கோதையால் தாயுடன் சொற்ப நேரமே பேச முடிந்தது. அறிவாட்டி பாட்டியை அடுத்த முறை வரும்போது பார்ப்பதற்கான சந்தர்ப்பம் மிக குறைவு என்பதை கோதையின் தாயின் வார்த்தைகளில் இருந்து இருவரும் புரிந்து கொண்டார்கள். ஆதினியையும் கோதையையும் போலவே வண்டியில் இருந்த பல தேவரடியார்களும் ஓடிப்போய் ஊரில் உள்ள தங்கள் சொந்தங்கள் எல்லோரையும் பார்க்க வேண்டும் என்று துடித்தார்கள். ஆனால் ஆலயத்திற்கு அடிமையாகி போனவர்களால் தூரத்தில் மறைந்து போகும் கந்தளாயின் பிரதான சாலைகளை பார்த்து அழுவதைத் தவிர வேறொன்றும் செய்ய முடியாது இருந்தது. மனதில் பலவித எண்ணங்களோடு ஆதினியின் அருகில் கோதை குழம்பிக் கொண்டிருந்தாள். அந்த நேரம், இன்னும் ஆதினியக்கா எழும்பவில்லையா என்று கேட்டபடி வானதி வந்தாள். திருக்கோணேச்சர ஆலயத்திற்கு புதிதாக தேவரடியாராக வந்திருக்கும் சுட்டி பெண் அவள். சத்தம் கேட்டதும் திடுக்கிட்டு எழுந்த ஆதினியின் தலையினை கோதை ஆறுதலாக வாரிவிட்டாள். விஷயம் தெரியுமா அக்கா? இன்றைக்கு மலைமண்டல நாயகன் கோயிலுக்கு வாராராம் என்றாள் வானதி. மண்டல நாயகனா என்ற ஆச்சரியத்தோடு கேட்டாள் கோதை. அந்த நேரம் பார்த்து அபிராமி அங்கே வந்தார். யாரக்கா அவர்? நாலைந்து நாட்களாகவே கோயில் பரபரப்பாக இருக்குது என்று ஆர்வத்துடன் கேட்டாள் வானதி. வேலைக்கார படைத்தலைவர், திருகோணமலைக்கு பொறுப்பானவர். அதனால்தான் மலை மண்டல நாயகன் என்ற பட்டம் அவருக்கு கிடைத்தது என்றாள் அபிராமி.
அப்ப அவரோட உண்மையான பெயர் என்ன அக்கா என்றாள் வானதி. கணவதி தண்டநாதனார் என்றதுதான் அவருடைய உண்மையான பெயர். திருகோணமலைக்கு அதிபதி என்பதால் மலை மண்டல நாயகன் என்று அழைக்கிறாங்க என்றாள் அபிராமி. சில காலமாக அரச அலுவல்கள் காரணமாக அரசரோட புலத்தி நகரில் தங்கியிருந்தார். இப்ப திரும்பி வந்ததும் கோணேசரை தரிசிக்க வந்திருக்கிறார் என்றாள் அபிராமி. ஆலயத்தில் நீண்ட காலம் பணியாற்றி வரும் அபிராமியிடம் இருந்து நிறைய விடயங்களை கேட்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் கோதையும் வானதியும் மாறி மாறி கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இந்த உரையாடல்களில் ஆர்வம் ஏதும் இல்லாதவளாக ஆதினி கந்தளாய் குளக்கட்டிலிருந்து ஞாபகமாக அவள் கொண்டு வந்திருந்த சிறிய கல்லினை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவர்களது உரையாடலில் இருந்து கணவதி தண்டநாதரின் வீர பிரதாபங்களை கேட்பதில் வானதியும் கோதையும் அதிக அக்கறை கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஆதினி புரிந்து கொண்டாள். அதற்கேற்றால் போல் அபிராமியும் அவர்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் விவரமாக பதில் சொல்லிக் கொண்டு வந்தார். உரையாடலின் இடையில் இரகசிய குரலில் அபிராமி கதைக்க தொடங்கிய போதுதான் ஆதினி தனது கவனத்தை செலுத்தினாள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இப்பெல்லாம் கோணேசர தரிசிக்க வார சோழ தேசத்து ஜாத்ரிகர்களிட எண்ணிக்கை வழக்கத்தை விட அதிகமாய் இருக்கிறது இல்லையா என்று அபிராமி கேட்டார். ஆமாக்கா, நானும் அதை பத்தித்தான் யோசிச்சேன். நிறைய பேர் தொடர்ச்சியாக தலையாத்திரை வாராங்க என்றாள் ஆதினி. திருகோணமலை பட்டினத்தில் சோழ வியாபாரிகள் ஐநூற்றுவர் வணிகர்கள் அதிக எண்ணிக்கையில் இருப்பதாகத்தான் எனக்கும் படுகிறது என்றாள் கோதை. பரவாயில்ல, சின்ன பிள்ளைகள் என்று நினைத்தேன், சுத்தி நடக்கிறத கவனமாகத்தான் கவனிச்சிட்டு வாரீங்க என்றாள் அபிராமி. இல்லக்கா, கிட்டடியில ஏதும் பிரச்சனை வருமோ என்று நேற்று யாரோ கோயில் மண்டபத்துல கதைச்சிட்டு இருந்தாங்க. ஏனக்கா, சோழ தேசத்து படையெடுப்பு ஏதும் நடக்கப் போகிறதா என்றாள் பயத்துடன் கோதை. யாருக்கு தெரியும், இதெல்லாம் கோயிலுக்கு வார அரச பிரதானிகள் கதைக்கிறத வச்சு நம்மட ஆட்கள் சொல்லுறதுதான் என்றாள் அபிராமி. இருந்தாலும் மலைமண்டல நாயகர் அவசரமாக திருகோணமலைக்கு திரும்பி வந்ததில் ஏதோ ஒரு முக்கிய காரணம் இருக்கும் என்றுதான் எல்லோரும் நம்புகிறார்கள் என்றாள் அபிராமி. எல்லாத்தையும் கேட்க பயமாயிருக்கிறது அக்கா என்றாள் வானதி.
அரசுகளுக்கு இடையில சண்டை நடந்தா இடையில இருக்கிறவங்க பாடு திண்டாட்டமாத்தான் இருக்கும். அதுலேயும் ஆண்டவருக்கு நேர்ந்துவிட்ட நம்மட நிலைதான் அந்தோ பரிதாபம். அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது என்று கோணேசர வேண்டுதல் தான் செய்ய முடியும் என்றாள் அபிராமி. ஆலய பணிகள் காத்திருந்ததால் உரிய நேரத்தில் அனைவரும் தங்களை தயார் செய்து அவரவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலைகளை செய்வதற்காக சென்றார்கள். அன்றைய நாள் காலை பூசையின் போது மூலஸ்தானத்துக்கு முன்னால் நடனமாடும் பணி ஆதினிக்கு ஒதுக்கப்பட்டு இருந்ததால் அவள் தொடர்ச்சியாக தன்னுடைய முன்னாயத்த பணிகளில் ஈடுபட்டிருந்தாள். அபிராமி கூறியது போலவே அன்றைய நாள் ஆலய சூழல் மிக பரபரப்பாக இருந்தது. நிறைய அதிகாரிகள் அதிகாலை வேளையிலேயே வந்துவிட்டிருந்தார்கள். திருகோணமலை மண்டலத்துக்கான பொறுப்பதிகாரி வருகிறார் என்பதால் அரச நடைமுறைக்கு அமைவான பணிகளை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஆதினி அறிவாட்டி பாட்டியை நினைத்து கொண்டாள். அவர் கூறியது போல் தன்னுடைய முழு பணியும் கோணேசருக்கு சொந்தமானது என்பதை மனதில் நினைத்தவளாக அன்றைய நாளுக்கான நடனத்திற்கான முன்னாயத்தங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தாள். அவர்கள் எதிர்பார்த்தது போல அன்றைய தினம் ஆலயத்தின் மண்டபங்கள் பக்தர்களாலும் அரச அதிகாரிகளாலும் படை வீரர்களாலும் நிறைந்திருந்தது. பூசை முடிவடைந்த போது ஆதினி குனிந்த தலை நிமிராமல் தான் நடனமாட வேண்டிய இடத்தில் போய் நின்று கொண்டாள். பலரும் மலைமண்டல நாயகரை பார்ப்பதற்காக முயற்சிப்பதை அங்கிருந்த சூழ்நிலைகள் ஆதினிக்கு உணர்த்துவதாக இருந்தது. வெளி சூழ்நிலைகளின் பரபரப்பில் எந்த நாட்டமும் கொள்ளாதவளாக தான் ஆட வேண்டிய அன்றைய நடனத்திற்கான தேவார பதிகத்தை மனதுக்குள் பாடிக்கொண்டிருந்தாள். கடிதென வந்த கரிதனை உரித்து அவ்வுரி மேனி மேற்போர்ப்பர் பிடியென நடையாள் பெய்வளை மடந்தை பிறை நுதலவளோடும் உடனாய் கொடிதென கதறும் குரைகடல் சூழ்ந்து கொள்ள முன்னீத்திலம் சுமந்து குடிதனை நெருங்கி பெருக்கமாய் தோன்றும் கோணமாமலை பெண் ஜானியின் நடையை போன்ற நடையினை உடையவரும் கைகளில் வளையல்கள் அணிந்தவரும் பிறை போன்ற நெற்றியை உடையவருமான மாதுமை அம்மையை தன் அருகில் கொண்டவராகிய சிவபெருமான் பிறர் கொடிது என்று அஞ்சுகின்ற அலைகளை உடையதும் நித்தமும் கோணமாமலையில் மோதி ஒலிகளை எழுப்புகின்ற முத்துக்கள் சுமந்த கடலை உடைய வளமிக்க திருகோணமலையில் வீற்றிருக்கும் அழகினை கூடியிருந்தவர் அனைவரும் மெய்மறந்து காணத்தக்க விதத்தில் தன்னை மறந்து நடனமாடிக்கொண்டிருந்தாள். நடனம் முடிந்து சிறிது நேரமான பின்பு கூட்டம் சலனமின்றி அமைதியாக இருந்தது. கண்மூடி தலை தாழ்த்தி கோணநாயக பெருமானை வணங்கிய ஆதினி கண் விழித்த போது அந்த விபரீதம் நடந்தது. கூட்டத்தில் இருந்த கம்பீரமான ஒருவர் முன் நகர்ந்து வந்து வேலைப்பாடுகள் நிறைந்த அழகிய ஆபரணத்தை அவள் கழுத்தில் அணிவித்தார். தொடரும்.